கடந்த 8ஆம் தேதி அன்று கயத்தார் ஓலைக்குளம் கிராமத்தை சார்ந்த பால்ராஜ் என்பவர் வழக்கம்போல் தனது ஆடை ஓட்டிக்கொண்டு காட்டுக்கு மேய்க்க செல்கிறார். அதேபோல் அந்த பகுதியை சார்ந்த சிவசங்கு என்பவரும் ஆடு மேய்க்க வருகிறார். அப்பொழுது பால்ராஜ் அவர்களுடைய ஆடானது சிவசங்கு அவர்களுடைய ஆடோடு செல்கிறது. அப்பொழுது பால்ராஜ் அவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை பிடிப்பதற்காக செல்கின்றார். ஆனால் அந்த சிவசங்கு என்பவர் பால்ராஜ் அவர்களை சாதியை காரணம் காட்டி, உன்னுடைய ஆடு எப்படி என்னுடைய ஆட்டிற்குள் வர வேண்டும் என்று சாதிய ஆணவத்தோடு பேசுனது மட்டுமல்லாமல் தங்களது உறவினர்களை கூட்டு வந்து பால்ராஜ் அவர்களை சாதியை சொல்லி இழிவாக திட்டி, மேலும் சாதி ஆணவத்தின் உச்சத்திற்கே சென்று பால்ராஜ் அவர்களை காலில் விழ வைத்தது மட்டுமல்லாமல் அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பி பால்ராஜ் அவர்களை உளவியல் ரீதியாக சித்திரை செய்திருப்பதை பகுஜன் திராவிட கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசாங்கம் உடனடியாக அந்த கொடுமையை செய்த நபர்கள் மீது பட்டியலின பழங்குடியின வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்து உடனடியாக அவர்களை தண்டிக்க வேண்டும். இந்த கயத்தாறு பகுதியானது காலங்காலமாக அங்கு இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் மீது சாதிய வன்கொடுமை நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் அந்த பகுதியில் அப்பொழுது ஓட்டப்பிடார சட்டமன்ற தொகுதியாக அந்த பகுதி இருந்தது. அப்பொழுது கிருஷ்ணசாமி அவர்கள் எம்எல்ஏவாக இருந்தார். ஒரு முறை அங்கு இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களுக்கு ஆய்வு பணிக்காக செல்லும் பொழுது அவரை அந்த அரசு அலுவலகத்துக்குள் செல்ல விடாமல் அந்த அலுவலகத்தை பூட்டி அவருக்கு எதிராக சாதிய வன்கொடுமை ஒரு எம்எல்ஏவுக்கே செய்த வரலாறும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு ஒன்றிய சேர்மனாக இருந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை தரையில் உட்கார வைத்த நிகழ்வும் அங்கு இருக்கின்றது. அதேபோல் சமீபத்தில் மூணாறில் நிலச்சரிவு சிக்கி இறந்த மக்களும் கயத்தாறில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு அதை தாங்கிக் கொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பியதால் தொடர்ந்து அந்த கயத்தாறு பகுதியில் சாதிய ஆணவம் தலைவிரித்து ஆடுகின்றது, அடர்த்தியாக இருக்கின்றது. ஆகையினால் அதை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அதை தடுக்கவில்லை, மாறாக அதை ஊக்குவித்த வண்ணம் இருக்கிறது. அங்கு வாழ்கின்ற பட்டியலின மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் சர்வதேச கட்டுப்பாட்டிற்குள் அந்த பகுதி வர வேண்டும். சர்வதேச காவல்துறை நேரடி கண்காணிப்பில் அந்த பகுதி இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் எடுக்க வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட பால்ராஜ் அவர்கள் ஒரு இந்து. ஆனால் பாதிக்கப்பட்ட இந்த இந்து வகுப்பை சார்ந்த பால்ராஜ் அவர்களுக்கு நியாயம் வேண்டுமென்று எந்த ஒரு இந்து அமைப்பும், நாங்கள் எல்லாம் இந்துக்களை பாதுகாப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கூட அவருக்கு ஆதரவாக நியாயம் கேட்பதற்கு வரவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு தமிழன். ஆனால் தமிழர்கள் 1.5 லட்சம் தமிழர்கள் இலங்கையிலே படுகொலை செய்து விட்டார்கள் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிற ஒரு தமிழ் தேசியவாதியாவது அந்த பாதிக்கப்பட்ட தமிழருக்கு ஆதரவாக இல்லை. அது மட்டுமில்லாமல் அவர் சார்ந்த சாதியாவது அவர்களை காப்பாற்றியதா என்றால் கிடையாது. அந்த சாதியை சார்ந்தவர்கள் தற்போது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்ற ஒரு போதையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திட்டமிட்டு இந்த பள்ளர் சமுதாயம் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அடைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. மாதம் 2 நபர்கள் படுகொலை செய்யப்படுகிற அவல நிலையில்தான் பள்ளர்கள் இருக்கின்றார்கள். அந்த சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகளும் அவர்களை பாதுகாக்க தவறிவிட்டது. தொடர்ந்து அனாதையாக அகதிகளாக இருக்கக்கூடிய இந்த பள்ளர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கின்றது. ஆகையினால் தான் இந்த பால்ராஜ் அவர்களுக்கு ஒரு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கில் இந்து மதம் இருக்கிற வரை இவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது. சாதிக்குள் இருக்கிற வரை இவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது. இவர்களுடைய ஒரே பாதுகாப்பு இந்த இந்து மதத்தை உதறி தள்ளிவிட்டு இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்பதாகத்தான் இருக்கிறது. ஆகையினால் எப்படி எங்களது தொப்புள் கொடி உறவுகள் மீனாட்சிபுரத்திலே இஸ்லாம் மார்க்கத்தை தழுவி இன்று மாண்புமிக்க மதிப்புமிக்க சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் கயத்தாறு பகுதிகளை சார்ந்த மக்கள் இஸ்லாம் சமூகத்தை மாறுவதற்கான வேலையை முதற்கட்டமாக அக்டோபர் 14ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்பதற்கான பணியை முழுவீச்சில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக நாடு முழுவதும் தற்பொழுது பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தாண்டவம் ஆடிக்கொண்டிருப்பதால் இதை தடுக்கின்ற மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து நாடு தழுவிய போராட்டங்களை பகுஜன் திராவிட கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார். வெகு விரைவில் மிகப்பெரிய போராட்டத்தை இந்த இந்தியாவில் நாங்கள் முன்னெடுப்போம். உடனடியாக பாதிக்கப்பட்ட பால்ராஜ் அவர்களுக்கு தகுந்த நீதியை இந்த தமிழக அரசாங்கம் கொடுக்க வேண்டும். பட்டியலின மக்களுக்கான பாதுகாப்பை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு ஒருவேளை இவர்கள் உறுதி செய்யவில்லை விட்டால் ஜனநாயகத்தில் நாங்கள் தான் பெரும்பான்மையான மக்கள். நாங்கள் எப்பொழுதும் ஒப்பாரி வைக்கக்கூடிய கூட்டங்களாக இருக்க மாட்டோம். வருகின்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் யார் என்பதை காமிக்க வேண்டியதாக இருக்கும். உடனடியாக இங்கு இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு முழு பாதுகாப்பை வழங்கிட வேண்டும். அது மட்டுமல்ல, தற்போது ஒரு கோரிக்கையை பள்ளர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கைக்காக பாதிக்கப்படுகின்ற பள்ளர்களை மறைத்து தொடர்ந்து சாதிய வன்கொடுமைகளில் பலியாகி கொண்டிருக்கிற நிலைதான் இருக்கின்றது. அந்த நிலையை உடனடியாக களைந்தெறிய அந்த சமூகத்தில் படித்த நபர்கள் முன்வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We can create even casteless society only by becoming rulers of India.